இந்திரன் பத்மநாபன், அதுதான் இவருடைய பேர். இவர் வந்து ரம்பாவுடைய ஹஸ்பண்ட். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கனடா பேஸ்டு தொழிலதிபர் அப்படின்ற ஒரு டெசிக்னேஷன் இருக்கிறவர் அவர். அவர் வந்து ஒரிஜினலாக வந்து இலங்கை தமிழர். அந்த காலத்தில் ஜாஃப்னாவில் வந்து போர் தொடங்கின போது கனடாவில் போய் செட்டில் ஆனவங்களில் ஒருத்தர். அவர் ரொம்ப அதிபுத்திசாலி. வந்து பல ஐடியாஸ் பண்ணி பல பிஸ்னஸ் பண்ணி பல லாஸ்லாம் பண்ணியிருக்காராம். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணிட்டு முதல்ல வந்து இலவசமாக கலை நிகழ்ச்சி அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. ஸ்ரீலங்காவில் தான் நடக்க போகுது அப்படின்ட்டு அறிவிப்பு விட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு நிறைய ஸ்பான்சர்லாம் வர ஆரம்பித்த உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் அதிபுத்திசாலியாச்சே, அவர் வந்து சரி நம்ம வந்து பேமெண்ட் போட்டுடலாம், பேமெண்ட் இருந்தால் தான் வந்து ப்ரோக்ராம் கான்சர்ட்டை பார்க்க முடியும், நிறைய பேரை வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட்டின்னு வரோம், நிறைய தமிழ் ஆக்டர்ஸ் அண்ட் டான்ஸரு அது இது, அதில் வேறு தமன்னா வேறு வராங்க, முப்பதாயிரம் ரூபா கொடுத்தா தமன்னா கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா தமன்னாவை கிட்ட பார்க்கலாம், அஞ்சாயிரம் ரூபா அவங்க ஸ்ரீலங்கன் மணி நான் சொல்கிறது. இந்த மாதிரி வந்து ஐடியா பண்ணி அவர் வந்து இந்த கான்சர்ட்டை ரெடி பண்ணியிருக்காரு. கடைசியில் எக்கச்சக்கமான கூட்டம். இந்த கூட்டம் வர்றதுக்கான மெயினான ஒரு காரணம் என்னென்னா, முதல்ல ஃப்ரீ சொன்னார் இல்லைங்களா, அந்த ஃப்ரீயாக வந்தவங்கெல்லாம் வந்து வெளியில் நின்று இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து திறந்து உள்ளே வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஏஆர் ரஹ்மான் சாருடைய கான்சர்ட்லேயே வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்தது. அந்த நடத்தின ஆர்கனைசர்ஸ் பண்ண ஒரு குளறுபடினால அவங்க வந்து நிறைய டிக்கெட்ஸ் விற்றுட்டு ஒரு சின்ன இடத்த தேர்ந்தெடுத்துட்டு நிறைய டிக்கெட் விற்றுட்டாங்க. டிக்கெட் விற்றுட்டு எவ்வளோ பேருக்கு டிக்கெட்டு போகுதோ போட்டோம், அந்த பணம்லாம் நம்ம அடிச்சிக்கலான்ற மாதிரி. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சாருக்கு நல்ல ஒரு பேமெண்ட் கொடுக்கணும், அந்த பேமெண்ட் கொடுத்து மீறுறது ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அங்கே நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து மயக்கம் போட்டு விழுந்து கடைசியில் ஏஆர் ரஹ்மான் சாரை வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டார் பகிரங்கமாக. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது தெரிஞ்சும் கூட இவர் வந்து ஸ்ரீலங்காவில் அப்படிலாம் நடக்காதுன்ற மாதிரி, நடந்தாலும் யார் கண்டுக்க போகிறாங்கன்ற மாதிரி இவர் இந்த ப்ரோக்ராமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு குளறுபடி பண்ணி கடைசியில் தமன்னா வந்து ப்ளீஸ் நிறுத்துங்க ப்ளீஸ் நிறுத்துங்கன்னெலாம் கேட்டு, அதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து ப்ளீஸ் நிறுத்துங்க நிறுத்துங்க யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. போலீஸை கூப்பிட்டா போலீஸால் ஒன்றும் பண்ண முடியல. போலீஸ் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது போலீஸ் என்ன பண்ண முடியும்? அது இப்போ இந்தியன் போலீஸாக இருந்தாலும் ஸ்ரீலங்கன் போலீஸாக இருந்தாலும் யூஎஸ்ஏ போலீஸாக இருந்தாலும் யாராலையும் கூட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஷூட்டிங் தான் நடத்த முடியும். ஷூட்டிங்னா துப்பாக்கி வச்சு சுடவ முடியும். சரி, இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகி துண்டை காணோம் துணியை காணோம் அந்த காலத்தில் ஓடினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த கான்சர்ட்டில் நடந்திருக்கு. ஹரிஹரன்லாம் வந்திருக்காருங்க, நம்ம புகழ், அதே மாதிரி யோகி பாபு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. தமன்னா தான் இதில் வந்து ஹைலைட்டு. தமன்னாவை பார்க்கறதுக்காக தான் இந்த முப்பதாயிரம்லாம் வந்து இது சார்ஜ் வாங்கியிருக்காரு. சரி, எல்லாம் முடிஞ்சது, எப்படியோ வந்து நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டாங்க எல்லாரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இருந்தாலும் இது வந்து ஒரு சிரிக்க வேண்டிய விஷயம் கிடையாது, ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். என்ன பண்ணுறது? இந்திரன் பண்ண ரெண்டு மூணு மிஸ்டேக் என்னென்னா, ஒன்று வந்து முதல்ல ஃப்ரீன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஆசை பேராசை வந்துடுச்சு, உடனே நிறைய சார்ஜ் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். முப்பதாயிரம் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு அறிவு கூட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, அங்கே யாரும் வந்து கேமராலாம் வச்சு எடுக்கக்கூடாது, அங்கே யாரும் வந்து அங்கத்தி சோஷியல் மீடியா இல்லை அந்த அந்த ஊர் சேனல்ஸ் யாருமே வந்து இங்கே வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது, நான் வந்து வீடியோ ரைட்ஸை வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனிக்கு விற்றுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே நேச்சுரலி அவங்க வந்து காண்டாயிட்டாங்க. அங்கத்தி சோஷியல் மீடியா வந்து என்னப்பா நாங்கள் வந்து வரக்கூடாது, எங்கள் ஊரில் நடத்துகிற நாங்கள் வரக்கூடாதா, நீ வந்து பணம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுறியா அப்படின்ற மாதிரி பேசி அவங்க வந்து ரொம்ப காண்டாகி அவங்க வந்து இதை புறக்கணிக்கணும், இதை வந்து என்ன பிரச்சனை பண்ணால் இது எப்படி ஆகுன்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல இருக்குது. எப்படியோ கான்சர்ட் வந்து நாஸ்தியாகி எல்லாரும் எப்படியாவது விட்டா போதும்னு ஓடி இந்தியாவுக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இன்னொரு இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், டிப்ளமேட்டிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் போயின்னு இருக்குது. இந்த டிப்ளமேட்டிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இன்னும் தீர்ந்த மாதிரி இல்லை, நிறைய பிரச்சனைகள் போயின்னு இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி இந்தியாவில் வந்து வந்து நடத்துகிறாங்க, இந்தியன்ஸ் வந்து நம்ம பணத்தை உறிஞ்சின்னு போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் அங்கே வந்து சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தோணுதுன்னு தான் நிறைய பேர் பேசின்னு இருக்காங்க. யாருடைய உயிருக்கெல்லாம் ஒன்றும் அபாயம் ஆகலை, யாருக்கும் வந்து அடியெல்லாம் படல. அதனால் அது வரைக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான்.